கடுமையான வறுமையில இருக்க நம்ம ஹீரோ கிட்ட பார்த்தீங்கன்னா, ரொம்ப கம்மியான காசு தாங்க இருக்கு. அதை வச்சு தான் அவங்க பையனுக்கு அவர் இன்னைக்கு போய் சாப்பாடே வாங்கி கொடுக்கணும். இது அவரோட கடைசி நாள் வேற ஆஃபீஸ்ல. ஆனா இந்த சமயம் பார்த்து அவரோட முதலாளி டாக்ஸிக்கு பே பண்ண சொல்லி எமர்ஜென்சின்னு காசு கேட்குறாரு. இருந்த காசையுமே பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருத்தத்தோட அதை வேற வழியே இல்லாம அவர் எடுத்து கொடுக்குறாரு. முகத்தை தொங்க போட்டுக்கிட்டே பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அவர் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் அவங்க முதலாளி கேட்குறாரு, ஏன் இன்னைக்கு ஷர்ட் போட்டுட்டு வரலையான்னு. இல்லை, இன்னைக்கு என்னோட கடைசி நாள், அதனால தான் நான் இன்னைக்கு கோட் போட்டு வந்தேன் அப்படின்னு ரொம்ப வருத்தமா சொல்றாரு. ஆனா இந்த இடத்துல தான் ஒரு அதிர்ச்சி தர மாதிரி அவங்களோட முதலாளி பார்த்தீங்கன்னா, நாளையிலேருந்து நீ ஷர்ட்டே போட்டுட்டு வரலாம், நாளையிலேருந்து நீ பெர்மனண்டா ஜாபுக்கு வரப்போற அப்படின்ற மாதிரி ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுக்குறாரு. ரொம்ப ரொம்ப கஷ்டத்துல இருந்த நம்ம ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அடிச்ச மாதிரி பயங்கர எமோஷ்னல் ஆகுறாரு. அதாவது ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்ட அவருக்கு ஒரு ஜாப் நிரந்தரமா கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய பலன் இல்லையா? அதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு, ஆனந்த கண்ணீர் விடுறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.